அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பூபாலன். இன்றைக்கி நம்ம சூப்பர் ஆண்ட்ராய்ட் டிப் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மைவி த்ரீயோட அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய எம்டி சாருக்கு இன்றைக்கி ஒன்பதாம் தேதி ஜாமீன் அப்படிங்கிற மாதிரி எல்லா யூடியூப் சேனலையும் சொல்லியிருந்தாங்க. ஏன் நாமுமே சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு வருத்தமான செய்தி தான், இன்றைக்கி ஜாமீன் கிடைக்கல. ஆனால் மக்களை நீங்கள் தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரிங் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி கொடுத்துருக்காங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமைக்கு வந்து மாற்றிருக்காங்க. கண்டிப்பாக அந்த தேதியில் கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு பதில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம எல்லாமே நம்புவோம். கடவுளை நம்ம வேண்டிப்போம். மீண்டும் சொல்கிறேன், மக்கள் யாரும் தயவு செஞ்சு எதையும் கண்டு பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக நமக்கு உண்டான அமௌண்ட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து சேரும். முக்கியமாக நம்மளோட எம்டி சார் வெளியே வந்து நம்ம அமௌண்ட்டை பற்றி தான் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா மக்களாகிய நாம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு கண்டிப்பாக அவருக்கு தெரியும், சரிங்களா? அதனால் மக்களாகிய நீங்கள் தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. இன்றைக்கி ஜாமீன் கிடைக்கலன்ட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. சில யூடியூப் சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இல்லை மக்களே, இன்றைக்கி நம்மளோட எம்டி சாருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை, சரிங்களா? நெக்ஸ்ட்டு இயரிங் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற வெள்ளிக்கிழமைக்கு மாற்றிருக்காங்க. கண்டிப்பாக அதில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேபி ஏதோ ஒரு பட்சத்தில் வரல அப்படின்னால் அடுத்த வாரம் பத்தொன்பதாம் தேதிக்கு கோர்ட்டு சொன்னபடி அன்றைக்கி கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக பத்தொன்பதாம் தேதிக்கு நூறு பர்சன்டேஜ் நம்பலாம். நம்ம எம்டி சார் வந்துருவாருங்கிறது, வெளியே வந்துருவாங்கிறது நூறு பர்சன்டேஜ் நம்பலாம். பார்ப்போம், நம்ம வருகின்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் கண்டிப்பாக காத்திருப்போம். அன்றைக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நானும் நம்புகிறேன். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், நீங்களும் கடவுளை வேண்டிக்கிங்க. ரெண்டாவது, நம்மளோட நிறுவனத்தில் வந்து தப்பாக செய்தி பரப்பிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, மிஸ்டர் ஸ்ரீ அசோக் ஸ்ரீநிதி அவங்க மேலே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க. மக்களாகி நீங்கள் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். மக்களே, கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. சரி, நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு. கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருந்தால் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் ஒரு தனி நபராக போய் நீங்கள் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட்டு கொடுக்கலாம், சரிங்களா? அது நம்மளோட கடமை நண்பர்களே, ஒன்று புரிஞ்சுக்குங்க. நம்ம நிறுவனத்து மேலே நம்ம வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த நபர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த அந்த நபரோட பேர் கூட எனக்கு சொல்ல ரொம்ப கூச்சமாக இருக்குது. அதெல்லாம் என்ன பிறவினே தெரியல, அந்த நபரில் என்ன பிறவினே தெரியல. அந்த மாதிரி அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ நம்ம பேசுவோம். ஓகே, வருகின்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம காத்திருப்போம். கண்டிப்பாக நம்ம எம்டி சார் கண்டிப்பாக வெளியே வருவார்னு எல்லாம் நீங்கள் கடவுளை வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக வெளியே வருவார். கண்டிப்பாக வெளியே வந்தோடனே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டை பற்றி தான் கண்டிப்பாக எம்டி சார் பேசுவார். மக்களாகிய நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. சில பேர்லாம் சொல்கிறாங்க நீங்கள் கேப்சா அடிக்கிறது வேஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களாமா. தயவு செஞ்சு நீங்கள் உங்களோட வேலையை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க. அதுக்குண்டான அப்டேட்டு எம்டி சார் கண்டிப்பாக வந்து சொல்லுவார் சொல்லுவாருங்க. யாரும் பயப்பட வேண்டாம், ஆப் ஒர்க் ஆகாமல் போயிடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இன்ன வரைக்கும் ஆப்பு எல்லா அலுவலகங்களும் எல்லா ஸ்டோருங்களும் ஓப்பனில் தான் இருக்குது. தயவு செஞ்சு எதையும் கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏதாவது சந்தேகம் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை நான் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக நான் இன்றைக்கி கோர்ட்டில் என்ன நடந்துச்சு, விசாரணைகள் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தி கே டிவி கார்த்திக் பிள்ளை அண்ணா வந்து கண்டிப்பாக சொல்லுவார்.
மக்களே ரிப்ளை பண்ணுறேன்.
மேபி இன்றைக்கி வீடியோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அந்த சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம கோர்ட்டில் என்ன நடந்துச்சு, நம்ம md sir என்ன அளவுக்கு அந்த கேஸை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, md sir மேலே இஓடபிள்யூ எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, கோர்ட்டு எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலும் தி கே டிவி கார்த்திக் பிள்ளை அண்ணா சொல்லுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தி கே டிவி கார்த்திக் பிள்ளை அண்ணா மேலேயும் இந்த ஈன பிறவி வந்து பெட்டிஷன் போட்டிருக்கேன். அவரும் அந்த நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பார். இந்த பிறவியெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல, எந்த மாதிரி சொல்லி திட்டுறதுனே தெரியல. நிறையா வார்த்தைகள் வந்து ம மக்கள் வந்து ஃபோன் பண்ணி அதை இதையும் சொல்லிக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக வேணும் நம்ம மக்களாகிய சக்திகள் உங்களால் எந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமோ உங்கள் விருப்பத்தின் பேரில் கண்டிப்பாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. சரிங்களா? அந்த பிறவி மேலே கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் எல்லாருமே கொடுங்க. சரிங்களா? உங்களுக்கு மனசுக்கு யாருமே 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 கம்பல் பண்ணாதீங்க. உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒரு கூட்டம் சேர்த்து கொண்டு போய் கொடுக்குறதோ இல்லை அந்த மாதிரிலாம் கோஷம் போடுறதோ அந்த மாதிரிலாம் யாருக்கும் வேண்டாம். சரிங்களா? நம்மளோட மக்கள் அந்த மாதிரி மக்கள் கிடையாது. உங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதோ தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கொடுங்க. சரிங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த அப்டேட் பற்றி நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.